ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 45வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கலாம்.
எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்சிகளாகிய சபேயரின் வர்த்தக லாபமும் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையதாகும். அவர்கள் உன் பின்னே செல்வார்கள்.
போதும், அது வரைக்கும் படிக்க ஃபஸ்ட்டு சொல்லலாம். எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தகமும் நெடிய ஆட்களாகிய சபேயரின் வர்த்தக லாபமும் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து. எகிப்து, எத்தியோப்பியா, சபேயர் இவங்கெல்லாம் யாரை குறிக்குதுன்னா வேறு தேசத்தை குறிக்குது. உலகத்து மனுஷர்களை என்ன பண்ணுது? குறிக்குது. இந்த உலகத்தை மனிதர்கள் வச்சுருக்காங்கல்ல, என்ன வச்சுருக்குறாங்க? எகிப்தில் சம்பாத்தியம் இருக்குது, இருக்கா? அடுத்தது எத்தியோப்பியாவில் என்ன இருக்குது? வர்த்தக லாபம். வர்த்தகம்னா அவங்க வியாபாரம் பண்ணி வச்சுருக்கிற லாபம். மூணாவது யார்? நெடிய ஆட்கள். அவங்க உயரமாக உயரமாக வளர்ந்துருப்பாங்க. அவங்க சபையரின் வர்த்தகம் லாபம். அந்த சபையர் தேசத்தின் வர்த்தக லாபம். அடுத்தது என்னது? ஃபஸ்ட்டு வந்து எகிப்தினுடைய சம்பாத்தியம், ரெண்டாவது எத்தியோப்பியாவினுடைய வர்த்தக லாபம், மூணாவது யார்?
எத்தியோப்பியாவின்
சபேயரின் வர்த்தக லாபம். இதெல்லாம் யாரை குறிக்குது? புறதேசத்து ஜனங்களை குறிக்குது. வேறு தேசத்து ஜனங்கள், தேவனுடைய ஜனங்கள் அல்ல, புறதேசத்து ஜனங்கள். அவங்க சம்பாரித்து வச்சிருக்கிற சம்பாரணையை, புரியுதா? அந்த சம்பாதனையும் சம்பாத்தியத்தை, அது மட்டும் இல்லை, அவங்க வர்த்தக லாபத்தை எல்லாத்தையுமே எங்கே வருதா? உன்னிடத்திற்கு தாண்டி வந்து. உன்னிடத்திற்குன்னா யாரு? தேவனுடைய பிள்ளைகளிடத்துல வருது. எங்கே வருது அந்த லாபம்லாம், சம்பாத்தியெல்லாம் யார்கிட்ட வருது? உலக மனிதர்கள் சம்பாதித்து சேர்த்து வைத்த பணங்கள்லாம் யார்கிட்ட வருதா? தேவனுடைய பிள்ளைகளிடத்துல வருது. யாரிடத்துல வருது? தேவனுடைய பிள்ளைகளிடத்துல வருது அப்படின்னு சொல்லி இதில் சொல்லப்பட்டிருக்கு. உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையதாகும். அவங்க புறஜாதி ஜனங்கள் கஷ்டப்பட்டு அவங்க சேர்த்து வைக்கிற சம்பாத்தியம், அது மட்டும் இல்லை, அவங்க வர்த்தக லாபம், அவங்க வியாபாரம் செய்து வச்சிருக்கிற பணம் எல்லாமே யாரிடத்துல வருது? நம்மிடத்துல தாண்டி வந்து நம்முடையதாகுதான். யாரிடத்துல வருது? நம்ம சம்பாதிக்கல, நம்ம கையில் காசு பணம் இல்லை, நம்ம கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நான் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஊழியக்காரர்களை தேவன் போஷிக்கிறார். எப்படி போஷிக்கிறார்?
யாரிடத்துல இருந்தோ பணங்கள் என்ன பண்ணுது? அவங்க கைக்கு வருது. வருதா வரலையா? அவங்க தேவைகளை சந்திக்குதா சந்திக்கலையா? இதே புறஜாதி ஜனங்கள் கையில இருந்து கூட ஆண்டவர் என்ன பண்ணுறாரு அவங்களுக்கு? இப்போ ஒரு வீட்டில் ஒருத்தவங்க உடம்பு சரியில்லாத இருக்கிறாங்க, அவங்க புறஜாதி ஜனம், அவங்களுக்காக போய் ஜெபிக்கும் பொழுது அவங்க காணிக்கை கொடுக்குறாங்களா, ஆசீர்வதிக்கிறாங்களா இல்லையா? அப்போ அவங்கள தாண்டி, தேவனுடைய பிள்ளைகளை தாண்டி அவங்க சம்பாரித்து வச்ச சேர்த்து வச்ச பணம் காசெல்லாம் எங்கே வருது? நம்மளுடையதாகுது, தேவனுடைய பிள்ளைகளுடையதாகுது. ஆகுதா இல்லையா? நம்ம போய் அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவனுடைய சித்தத்தை நம்ம செய்யும்பொழுது தேவன் என்ன பண்ணுறாரு? அந்த அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார். ஒரு புறஜாதி ஜனத்துக்கு உடம்பு சரியில்லை, ஒரு புறஜாதி ஜனத்துக்கு ஏதோ ஒரு தேவை இருந்தது, அதுக்காக இந்த ஊழியக்காரத்துல போய் ஜெபிக்கலாம். அவங்க வந்து ஜெபித்து கொள்ளும்போது அவங்க வீணாக வெறுமையாக போக மாட்டாங்க. காணிக்கைகளை கொண்டு வந்து நம்ம ஊழியக்காரங்க கையில் கொடுப்பாங்க. தேவனுடைய பிள்ளைகளுக்கு அந்த இது இருக்கோ இல்லையோ, புறஜாதிகள் கண்டிப்பாக அதையெல்லாம் என்ன பண்ணுவாங்க? செய்வாங்க. அப்பா ஜெபிச்சுட்டு போகிறாங்க, அவங்கள வெறுமனே அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு காணிக்கைகளை கொடுப்பாங்க. இப்படியும் தேவன் என்ன பண்ணுறாரு? அவங்களுடைய சம்பாத்தியத்தை, அவங்களுடைய வர்த்தக லாபத்தை, புறஜாதிகளுடைய லாபத்தை நம்ம கையில் தேவன் என்ன பண்ணுறாரு? கண்டிப்பாக கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையதாகும். அவர்கள் உன் பின்னே சென்று விலங்கிடப்பட்டு நடந்து வந்து உன்னுடனே மாத்திரம் தேவன் இருக்கிறார் என்றும். அவர்கள் பின்னால் போய் விலங்கிடப்பட்டு என்ன பண்ணுறாங்க? நடந்து வந்து உன்னுடனே மாத்திரம் தேவன் இருக்கிறார் என்றும். அந்த புறஜாதி ஜனம் விலங்கிடப்பட்டு, விலங்கிடப்பட்டுனா என்ன பண்ணிருக்கிறாங்க? இப்போல்லாம் ஜெயிலில் விலங்கு போட்டு ஜெயிலில் கொண்டு போய் விட்றாங்க புறஜாதி ஜனங்களெல்லாம். இல்லை, விலங்கிடப்பட்டுனா எதுன்னா கட்டுக்களோடு இருக்கிறாங்க. என்ன கட்டு அவங்களுக்கு? வியாதி கட்டு இருக்கும் இல்லையா? இருக்குமா? குடும்பத்தில் போராட்ட பிரச்சனை இருக்கும், ஏதோ ஒரு கட்டு, பிசாசின் கட்டு, மந்திர கட்டு இருக்கும், புரியுதா? பில்லி சூனிய கட்டு இருக்கும். ஏதாவது ஒரு கட்டில் அகப்பட்டு இருப்பாங்க அவங்க. இருக்கிறாங்களா இல்லையா? அநேகம் சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு மனுஷனை என்ன பண்ணுது? தாக்கி கொண்டே தான் இருக்குது. அப்போ அவங்க அந்த கட்டில் இருந்து என்ன பண்ணுறாங்க? விடுதலை ஆக்கி கொள்வதற்காகத்தான் தேவனுடைய பிள்ளைகளை நோக்கி அவங்க வராங்க. இது எந்த சூழ்நிலையிலும் எந்த காரியத்தாலும் இது நடக்காது. தேவனுடைய பிள்ளைகளால் மாத்திரமே என்ன பண்ணும்? இது நடக்கும்னு அவங்க புரிஞ்சு அவங்க ஜெபம் பண்ணாதான், ஆண்டவர் ஆசீர்வதித்தாதான் நம்மளுடைய வியாதியோ எந்த பிரச்சனையோ மந்திரமோ மாயமோ பில்லி சூனியமோ எதுவாக இருந்தாலும் பிசாசு பிடியோ எதுவாக இருந்தாலும் விடுதலை செய்ய முடியும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க? அந்த கட்டுக்களோட கூட அவங்க என்ன பண்ணுறாங்க? நடந்து வந்து உன்னுடனே மாத்திரம் தேவன் இருக்கிறார் என்றும், உங்ககிட்ட மட்டும்தான் தேவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி புறஜாதி ஜனங்கள் நம்மளை பார்த்து எதுக்காக சொல்கிறாங்க? ஏதோ ஒரு ஆசீர்வாதம் நம்ம மூலமாக அவங்களுக்கு நடந்திருக்கு. அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்க? சாட்சியாக சொல்கிறாங்க, உன் கூட யார் இருக்கிறா?
தேவன்
தேவன் இருக்கிறார். அது மாதிரி உங்களை பார்த்து உன் கூட தேவன் இருக்கிறார்னு யாராவது சொன்ன அனுபவம் இருக்கா உங்களுக்கு? சொல்லுங்கள். உங்கள் கூட தேவன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன அனுபவம் இருக்கா?
இருக்கு.
இருக்கா?
இருக்கு.
சொல்லுங்க. என்ன அனுபவம் இருக்கு உங்களுக்கு? சொல்லுங்க, சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க கேட்கறதுக்கு.
குழந்தை பிறந்த ஒரு சாட்சி
அதை வந்து என்ன சொல்லணும்? புறஜாதி ஜனங்கள் சொல்லணும். உன் கூட யார் இருக்கிறா அதை சொல்லணும், வாயை திறந்து சொல்லணும்.
புறஜாதிகள் தான் சொல்லணும்.
என்ன சொன்னாங்க அவங்க?
நீ கும்பிடுற கடவுள் உன் கூட தான் இருக்கிறாரு, உன்னை கைவிடல. உன் கூட நிறைய பேர் தெருவுலயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
நம்ம சகோதரி வந்து சாட்சி ஆண்டவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு? நம்ம சபையில் நிறுத்தியிருக்கிறார். 14 வருஷமா, 14 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்த சகோதரிக்கு, அதாவது சாதாரண ஒரு ஸ்திரீ போல கூட இல்லை, அந்த மகளுக்கு சரீரத்தில் 1008 பிரச்சனைகள், வியாதிகள். அந்த குழந்தைய சுமந்தாலே என்ன கிடைக்கும்? நீ இறந்து போயிடுவ, அந்த குழந்தை உனக்கு தேவையில்லைன்னு சொல்லி என்ன பண்ண சொல்லிட்டாங்க டாக்டருங்க? அபார்ஷன் பண்ண சொல்லிட்டாங்க. ஆனாலும் மகள் என்ன பண்ணா? விசுவாசத்தை என்ன பண்ணல, விடலை. எனக்குள்ளே இருக்கிற தேவன், என்னோடு கூட இருக்கிற தேவன் கண்டிப்பாக எனக்கு என்ன பண்ணுவார்? இந்த குழந்தைய பெற்றெடுக்க உதவி செய்வார். மனுஷனால் கூடாதது தேவனால் கூடுன்னு சொல்லி என்ன பண்ணா நம்ம சகோதரி, நம்ம ஆலயத்தில் இருக்கிற சகோதரி வைராக்கியமாய் நின்று போராடி ஜெபித்து அந்த குழந்தைய பெற்றெடுத்தாள். அப்போ அந்த குழந்தை பிறந்த உடனேயே எப்படி சாட்சி சொல்லுது? உலக மக்கள் சாட்சி சொல்கிறாங்க, புறஜாதி மக்கள், உன் கூட யார் இருக்கிறா? தேவன் இருக்கிறார் அப்படின்ற ஒரு சாட்சி. அப்போ நம்ம ஒவ்வொருவரும், நமது பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரும் தேவனுடைய பிள்ளைகளும் அந்த சாட்சியின் ஜீவியத்துக்குள்ளே நடக்கணும். எப்படி? உன் கூட யார் இருக்கிறா?
தேவன்
தேவன் இருக்கிறார். உன் கூட யார் இருக்கிறா?
தேவன்.
தேவன் இருக்கிறார். அப்போ அடியால கூட அப்படிப்பட்ட வார்த்தைகளை தேவன் என்ன பண்ணார்? அப்படிப்பட்ட ஒரு சாட்சிகளை ஏற்படுத்தியிருக்கிறார். அப்போ ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு சாட்சிகள் இருக்கும்பொழுது என்ன, புறஜாதி ஜனங்கள் நம்மளே பார்த்து சொல்லணும், தேவன் அவங்க கூட இருக்கிறாரு, அவங்க கிட்ட போய் வாலாட்ட கூடாது அப்படின்ற ஒரு பயம் என்ன பண்ணணும்? புறஜாதி ஜனங்களுக்கு இருக்கணும். இருக்கணுமா வேணாமா? கண்டிப்பாக இருக்கணும். நம்ம வந்து சும்மா சொத்தையும் இல்லை ஒன்றும் இல்லை, பார்க்க பலவீனமாக இருக்கு, அசதியாக இருக்குது, நமக்கு சோர்வாக இருக்குது, இப்போ இன்றைக்கி கூட பாருங்கள், என்னால் ஆலயத்துக்கு வரவே முடியல. என்னது அழகாக ட்ரெஸ் பண்ணின்னு வந்துக்கிறேன்னு தான் தெரியும். ஆனால் நான் பட்ட பாடு அங்கே பரட்டி எடுக்கப்பட்டு எப்படியும் அந்த வீட்டை விட்டு வெளியில் ஒடியாந்து நான் ஆலயத்தில் நின்றுன்னு ஏசப்பா. அதுக்கப்புறம் நான் வந்து ஆலயத்தில் விழுந்துட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி என்ன பண்ணேன், அப்போ தான் ஆலயத்துக்கு வர நேரத்தில் தான் வயிற்ற கலக்குது, வயிற்றால போகுது, என்னென்னமோ பண்ணுது. எப்படியா இருந்தாலும் ஆலயத்துக்கு ஓடி வந்து நின்னுடணும். நின்று ஆண்டவர் என்னை கைவிட்டாரா? பலப்படுத்தி உங்களோடு கூட பேச வச்சிருக்கிறாரு இல்லை? ஆனால் பிசாசு என்ன பண்ணுவான்? தடை பண்ணுவான். தேவனுடைய காரியத்தை செய்யறதுக்கு தேவனுடைய பிள்ளைகள் எழும்ப விடாதபடிக்கு தடை பண்ணுவான். ஆனால் தேவன் நம்மளோடு கூட இருக்கிறாரா இல்லையா? அவர் நம்மளை நடத்துவார்ன்ற ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கணும். என்னை கொண்டு வந்து என்ன பண்ணுறங்க, நீங்கள் ஆலயத்தில் விட்டுருங்க ஆண்டவரை, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரே வைராக்கியத்தில் ஓடி வந்துட்டேன். அதுவும் நடந்து தான் வந்தேன். பாப்பா என்ன பண்ணா, வண்டியில் கூப்பிட்டு போய் உன்னை என்ன பண்ணுறமா விடுறமான்னு சொல்லி கொண்டு வந்து விட்டு போனான். அப்போ நம்மளை பிசாசு எப்படியெல்லாம் புடமிட்டு எப்படியெல்லாம் நம்மளை என்ன பண்ணுவான், எப்படியெல்லாம் அதாவது நம்ம உயிரை மட்டும் விட்டுருவான். நம்ம சரீரத்தை என்ன பண்ணுவான்? யோபுக்கு அப்படி தானே செஞ்சான். சரீரத்தை அவருடைய உயிரை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் அழிச்சு போட்டான். ஆனால் அதே மாதிரி நமக்கு ஜீவனை கொடுத்தவரால தான் ஜீவனை எடுக்க முடியும். அந்த ஜீவன் ஒருபோதும் நம்மளை விட்டு என்ன பண்ணாது, போகாது. ஆனாலும் நம்ம சரீரத்தை பிசாசு தொடுவான். ஆண்டவர் பிள்ளையா இருக்கிறாங்க, ஆண்டவருக்காக ஓடுறாங்க, ஜெபிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. பிசாசு அவங்க வாழ்க்கையில் குறுக்கிட முடியாதா? கண்டிப்பாக முடியும். பிசாசு இந்த இடத்துல கூட என்ன பண்ணுவான், நின்று நம்ம பேசுகிறத கேட்டுக்கொண்டிருப்பான். அப்படித்தானே யோபு என்ன பண்ணாரு, ஜெபிக்க வந்தார் ஆலயத்துக்கு. பிசாசும் எங்கேயும் சுற்றி திரிந்து ஆலயத்துக்கு வந்தானா வரலையா? அவன் கூட வந்து நின்னானா இல்லையா? தேவனுடைய பிள்ளைகள் கிட்ட பிசாசு வராது, தேவனுடைய பிள்ளைகளை தாக்காது அப்படிலாம் கணக்கு போடாதீங்க. தேவனுடைய பிள்ளைகளை தான் மெயினாக தாக்கும். தேவனுடைய பிள்ளைகள்கிட்ட தான் என்ன பண்ணும், கண்டிப்பாக பிசாசே வந்து நம்மளை குடைச்சல் கொடுக்கும். ஆனாலும் நம்ம புறஜாதிகள் மத்தியில் இவங்க கூட தேவன் இருக்கிறார்ன்ற ஒரு வார்த்தை சாட்சியாக நம்ம வாழ வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும்னு சொல்லி தேவன் என்ன பண்ணுறாரு, விரும்புகிறாரு. அது மட்டும் இல்லை, என்றும் அவரை அல்லாமல் வேறே தேவன் இல்லை என்று சொல்லி உன்னை பணிந்து கொண்டு உன்னை நோக்கி விண்ணப்ப